அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் வந்திருக்கு. இந்த போலீஸ் கெட்ட போட்டுக்கார் இல்லையா, அவரோட யூடியூப் சேனலில் இதை வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தார். சூப்பரான விஷயம். ஃபேன் பேஜ்லேருந்து தான் இதை எடுத்து அவ்வளோ விஜயோட, காவேரியோட, நிவீனோட, அப்புறம் ராகினியோட எல்லாரோடையுமே நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அதை அழகாக வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. ஏன்னா போலீஸோட எல்லாருமே இருக்கிறதுனால என்ன அப்டேட்டு என்ன ஏதுன்றது தெரில. விஜய் வந்து உள்ளே போய் காவேரியை மீட் பண்ணுற போது இந்த காஸ்டியூம் தான் போட்டிருந்தாரு. அப்போ அந்த லொக்கேஷனே வந்து புதுசாக இருக்குது. இங்கே பாருங்களேன், இப்போ இருக்கிற லொக்கேஷனே வந்து புதுசாக இருக்குது. இதே காஸ்டியூமில் தான் வந்து காவேரி இப்போ இருக்காங்க. என்ன மாதிரி ஃபோட்டோஸ் அதாவது எடுத்திருக்காங்க அப்படின்னா எந்த மாதிரி சீன்ஸ்லாம் போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அந்த அளவுக்கு எல்லாரோடையுமே இவர் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. எல்லா ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் போலீஸோடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. சரிங்களா? பாப்பா என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு நிச்சயமாக வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். போலீஸ் கான்வர்சேஷன் இப்போ கோர்ட்டு சீன்லாம் போயிட்டு இருக்கிறதுனால அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. பார்ப்போம், சரிங்களா? ஆனால் விஜய், காவேரி, நிவின், அப்புறம் வந்து ராகினி இவங்கெல்லாம் போலீஸோடு நின்று ஃபோட்டோ எடுத்துருக்கிறதுனால ஆல் ஆர்டிஸ்ட்டு வந்து அதாவது விஜயை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஃபுல்லாக வந்து இறங்கிட்டாங்க அப்படின்னு தான் இதுலேருந்து நமக்கு தெரிய வருது. சரிங்களா? சூப்பருங்க. அடுத்தடுத்து நீ மற்ற இதெல்லாம் வந்து எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.